வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம வந்து ஒரு வாழைக்காய் ஃப்ரை பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வாழைக்காய் ஃப்ரை போட்டிருக்கிறோம். இது அதோட ஒரு சின்ன வேரியேஷன்ஸ் பண்ணி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த வாழைக்காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ரெண்டு பக்கமும் நறுக்கிட்டு தோல் சீவிடலாம். இதை தோல் சீவிட்டு மெல்லிசான துண்டுகளை நறுக்க போகிறோம். எப்படின்னா பஜ்ஜிக்கு நறுக்குவாங்க இல்லையா, கிட்டத்தட்ட அது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நான் நறுக்கிட்டு அடுத்து என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாழைக்காயை தோல் சீவி வச்சுட்டேன். ரெண்டு பக்கமும் மேலேயும் கீழே நறுக்கிட்டு இப்போ ஒரு வாழைக்காயை இந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி மூணாக கட் பண்ணி இந்த மாதிரி நறுக்கிக்க போகிறேன். அதாவது பஜ்ஜி கட்டையில் சீவினா ரொம்ப மெல்லிசாக வரும். இது அதை விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். அப்போ தான் அந்த மொறுமொறுப்பு வரும். இது மாதிரி எல்லா வாழைக்காயும் நம்ம நறுக்கிக்கலாம். வாழைக்காய் உப்பு போட்ட தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்குறோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து இப்போ கலக்கிறதுக்கு, அதாவது இதை மேரினேட் பண்ணுறதுக்காண்டி பொடிகள் எடுத்து வச்சுருக்கிறேன். மஞ்சள் தூள், பச்சரிசி மாவு, கொஞ்சம் எல்லோ கார்ன்ஃப்ளோர் என்கிட்ட அவைலபிளாக இருந்ததுனால போட்டிருக்கேன், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கடலை மாவு, கொஞ்சம் சீரகத்தூள், பெருங்காயம், மிளகாத்தூள், காஷ்மீர் டிச் காஷ்மீர் மிளகாத்தூள், உப்பு. இது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டேன். இந்த இதை வந்து இந்த நறுக்கி வச்ச வாழைக்காய் துண்டுகளை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா அப்ளை ஆகிற மாதிரி எடுத்து இன்னொரு பிளேட்டில் வச்சிடலாம். இது மாதிரி எல்லா துண்டுகளையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பேன் அடுப்பில் வச்சு இதை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். இது மாதிரி எல்லா துண்டுகளையும் பண்ணிக்கலாம். கலந்து வச்ச பொடி எல்லா பொடியும் ஒன்றா கலந்தேன் இல்லையா, அதில் நறுக்கி வச்ச வாழை துண்டுகளை வாழைக்காய் துண்டுகளை போட்டு ரெண்டு பக்கமும் ஒட்டுற மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் பேன் வச்சிடலாம். நான் சொன்ன மாதிரி அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஷாலோ ஃப்ரைக்காக நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அது கொஞ்சம் காஞ்சிடுச்சு. காஞ்ச உடனே இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அதில் அடுக்கிடலாம் மெதுவாக. கொஞ்சம் ஃப்ளேமை லோ பண்ணிக்கிட்டு இதை ஒன்று ஒன்றா இதில் வைக்கலாம். இதில் செட் பண்ணி வச்சுட்டு ஒரு பக்கம் வெந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பணும்.
இதில் எவ்வளோ கொள்ளுமோ அவ்வளோ போட்டுட்டோம். ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிடும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இன்னொரு இன்னொரு பக்கம் நல்லா பொறுமையாக திருப்பி விடலாம். திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லாவே ஃப்ரை ஆகணும். ஏன்னா இது வேறு எதுவும் குக்கிங் இல்லை இல்லையா, இந்த எண்ணெயில் ஃப்ரை ஆகிறது தான். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒன்று ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டு நல்லா வேகட்டும். இன்னொரு பக்கமும் நல்லா மொறு மொறுன்ட்டு வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பரிமாறிடலாம். சுவையான வாழைக்காய் ஃப்ரை தயாராகிடுச்சு. ரொம்ப ஒன்றும் லேட் ஆகாது. அந்த ஷாலோ ஃப்ரையில் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் பொறுமையாக திருப்பி விட்டு எடுக்கணும். அந்த கடலை மாவு பச்சரிசி மாவு கோட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா மொறுமொறுப்பாக வெந்துடும், நல்ல சுவையாக இருக்கும். எல்லா சாதத்துக்கும் மேட்ச் ஆகும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும். நீங்கள் இதை செய்து பாருங்கள். இந்த குறிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.